Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சம்பா ரவை வச்சு எப்படி மொறு மொறுன்னு sambarava disc பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க. இதை நீங்கள் ஈவினிங் டைம் டீக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சம்பா ரவையை நல்லா வறுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு நான் சம்பா ரவை சேர்த்துக்கிறேன். தீயை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 to 3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. 2 to 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா அதை வேற ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அது கூட 2 பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லியை நான் வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவன கேரட் சேர்த்துக்கிறேன். அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க, எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. ஸோ கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறமா நல்லா சூடான தண்ணி, ஹாட் வாட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹாட் வாட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைங்க. ரவை நல்லா சாஃப்டாக ஆகட்டும். 10 நிமிஷம் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், ரவை நல்லாவே சாஃப்டாக வந்துட்டு நான் அதுலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்துகிட்டு நம்ம டிஸ்க்கு மாதிரி தட்டி எடுத்துக்கிறேன். கையில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. இதே மாதிரி நான் மிச்சம் உள்ள மாவையும் டிஸ்க்கு மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் மீடியம் அளவுக்கு சூடானதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து அந்த பக்கமும் இந்த பக்கமும் திருப்பி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம்.
நீங்கள் தீயை லோ ஃப்ளேம் இல்லைன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து மேலே நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா அதை வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி உங்ககிட்ட உள்ள மிச்சம் உள்ளதையும் கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சம்பா ரவா டிஸ்க் ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஈவினிங் டைம் நீங்கள் டீ குடிக்கும் போது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க. நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அது எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.